வணக்கம், கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை எப்படிலாம் செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. வாசல் அலங்காரம், ஸ்வஸ்திக்கெலாம் போட்டு பூ அலங்காரம் பண்ணி பிள்ளையாருக்கெலாம் பூ அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து கிருஷ்ணர் வந்து பாதத்தை பதிச்சு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. ஒரு ஒரு பாதத்துக்கும் அழகாக மாக்கோலமிட்டு பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே வராரு. வந்து இங்கே வந்து ஐக்கியமாயிடுறாரு கிருஷ்ணர். இங்கேயும் வாசப்படியில் அலங்காரம். இது வந்து பின்ன இலைன்னு சொல்லுவாங்க, பின்ன மரம். அந்த மரத்து இலைகள் வந்து கிருஷ்ணருக்கு வந்து விசேஷம். அதனால் வெளியில் வந்து மாங்கொத்தும் இங்கே வந்து பின்ன இலையால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து எப்போதும் போல் பெரிய குத்து விளக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து உரி த தொங்க விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கமும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் உரி, அந்த பக்கமும் உரி கட்டி வச்சுருக்கேன். எப்போதும் போல் குத்து விளக்கு அலங்காரமும் இருக்குது. கூடவே இங்கே வந்து மாங்கொத்தும் பின்ன இலையும் வச்சுருக்கேன். சைடில் வந்து இது வந்து பூவால் அப்படியே பூ கோலம் போட்ட ஒரு மர இதுவும் வச்சுருக்கேன். இந்த பக்கமும் வச்சுருக்கேன் அழகாக. ராதே கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணா துளசி மாலையில் அலங்காரம் பண்ணிட்டு சும்மா ஜம்முன்னு இருக்காரு. ராதேவும் ரொம்ப அழகாக இருக்காங்க. கீழேயும் வந்து மரத்தில் கீழே வந்து மாடு வச்சு, மாடு பக்கத்தில் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு அவர் ஒரு கிருஷ்ணர் இருக்கார். அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தவழும் கிருஷ்ணர், வெண்ணெய் கிருஷ்ணர், விட்டோப கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள் எல்லாருமே. அதுக்கு கீழே வந்து துளசி வந்து மாலை போட முடியாதுன்னு துளசி வச்சு அதுக்கும் பூ அலங்காரம். அந்த மணப்பலகை மேலே கோலெல்லாம் போட்டு அழகாக வச்சுருக்கேன். இங்கேயும் ஒரு பூ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பின்ன இலையாலே வச்சு பூ அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து உருளி அலங்காரம், பலவிதமான பூக்களால் உருளி அலங்காரம். இது வந்து நித்திய விளக்கு. அதுக்கடுத்து கிருஷ்ணருக்கு வந்து கொய்யாப்பழம், நெல்லிக்காய், வாழைப்பழம் இதுதான் ரொம்ப விசேஷம். மாம்பழமும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது வீட்லேயே செஞ்ச உப்பு சீடை, இனிப்பு சீடை. ஒரே ஒரு கை முறுக்கு தான் பண்ண, அந்த மாவு மீந்ததில் வச்சு ஓம்படி முறுக்கு இதெல்லாமே செஞ்சு வச்சு படையல் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கடையில் வாங்கின முறுக்கு, சீடை, அதிரசம், மல்லாட்டை கேக்கு, எள்ளு உருண்டை, தேன் மிட்டாய் இதெல்லாமே வந்து கடையில் வாங்கினது தான். அதுக்கடுத்து கிருஷ்ணருக்கு வந்து கோலாட்டம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் கோல் அந்த கோலாட்டம் இதுவும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா அவல் சக்கரை பொங்கல், அது ரொம்ப விசேஷமானது. அவல் பாயசம், அவல் சக்கரை பொங்கல் தான் விசேஷம். அதனால் நான் இன்றைக்கி வந்து அவல் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். பருப்பு சாதம், அதுக்கடுத்து தயிர் சாதம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால், தயிர், வெண்ணெய், நெய், அவல், நாட்டு சக்கரைலாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கல்கண்டு, பேரிச்சம்பழம், இதெல்லாம் தாங்க சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றுந்து, அதுக்கடுத்து ரொம்ப கிருஷ்ணருக்கு உகந்த துளசி தீர்த்தம், தேங்காய் தண்ணியை அதில் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு துளசி தீர்த்தம் மிகவும் விசேஷமான ஒன்று. கிருஷ்ணர் வந்து சும்மா கூப்பிட்டாலே ஓடி வரக்கூடியவர் தான் கிருஷ்ணர். இன்றைக்கு வந்து அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.